ஹலோ காய்ஸ், இன்னைக்கு தாறுமாறா தேட்டரிக்கல் இறங்கி இருக்கிற vidaamuyarchi. இப்பதான் இந்த படத்தை தேட்டரிக்கல்ல பார்த்துட்டு வந்தேன். இப்போ இந்த vidaamuyarchi படத்துக்கான ரிவ்யூவை பாத்திரலாமா? சோ இந்த vidaamuyarchi படம் எப்படி இருக்குன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமால இருந்து வர ரீசெண்டான அப்டேட்ஸ் அதிரடியா நம்ம சேனல்ல இறக்கிட்டு இருக்கோம். சோ சேனல் செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வாங்க இந்த vidaamuyarchi எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். படத்துக்கான ஒன்லைனை பொறுத்தவரையும் ஒரு கட்டத்துல நம்ம த்ரிஷா தொலைஞ்சு போயிடுறாங்க. அவங்கள கண்டுபிடிக்க நம்ம ஏகே களத்துல இறங்குறாரு. நம்ம ஏகே த்ரிஷாவை கண்டுபிடிச்சாரா இல்லையா, என்ன நோக்கத்துக்காக கடத்துறாங்க, இதான் இந்த vidaamuyarchi படத்துக்கான ஒன்லைன் ஸ்டோரி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி படத்துல மாஸ் மூமெண்ட்ஸ் எதுவுமே இல்ல. இது பிரேக் டவுன் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படத்தோட ரீமேக். பிரேக் டவுன் படத்தை பார்க்காம இந்த vidaamuyarchi படத்தை பார்த்தா படம் உங்களுக்கு தாறுமாறா இருக்கும். அதே அந்த பிரேக் டவுன் படத்தை பார்த்துட்டு போனா இந்த vidaamuyarchi படத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நான் பிரேக் டவுன் படத்தை பார்க்காம தான் இந்த vidaamuyarchiக்கு போனேன். என்ன இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லன்னு தான் சொல்லுவேன். ஸ்கிரீன் பிளே ரொம்ப ஸ்லோவா போன மாதிரி ஃபீல் ஆச்சு. மத்தபடி ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பக்கா மாசம் தான் சொல்லணும். படத்தோட ஓப்பனிங் சாங்கே சவடிக்காதான். அந்த சாங் வரப்ப சீட்ல யாருமே உட்காரல, பயங்கர வைபா இருந்துச்சு. சவடிக்கா சாங்க பாக்குறப்ப தெளிவா தெரியும் நம்ம ஏகே த்ரிஷாவோட கியூட்டான பேரு இந்த படத்துல பயங்கரமா ஒர்க் ஆயிருக்கு. படத்துல கார் சேசிங் சீக்வன்ஸ் ஒன்னு வரும், அது கொலமாசா இருந்துச்சு. நம்ம அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் இவங்க மூணு பேர் தான் நம்ம ஏகேவையும் தாண்டி முக்கியமான ரோல்ல வராங்க. படத்துல செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா ஃபைட்டு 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 தான். ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வெறித்தனமா செஞ்சு வச்சிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஏகேவை ஸ்கிரீன்ல பாக்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், பில்லா, மங்காத்தா, துணிவு இந்த மூணு படத்துல வர ஏகே இதுல இருக்க மாட்டாரு, ஒரு காமன் மேன் தான். நம்ம ஏகேக்கு பில்டப் சீன்ஸ்லாம் ஒண்ணும் இல்ல. இத மைண்ட்ல வச்சு படத்தை போய் பாருங்க. படத்துக்கான நெகட்டிவ் பொறுத்த வரையும் ஸ்கிரீன் பிளே ரொம்ப ப்ரெடிக்டபிளா இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு கெஸ் பண்ற அளவுக்கு ஸ்கிரீன் பிளே இருந்துச்சு. இப்படி இருந்தனால படம் பார்க்க சுவாரஸ்யமாவே இல்ல. பிரேக் டவுன் படத்தை பார்க்காம இப்படி இருக்கு. அப்படி அந்த பிரேக் டவுன் படத்தை பார்த்துட்டு வந்து இந்த படத்தை பார்த்தா எந்த லெவலுக்கு இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கங்க. ஜெனரல் ஆடியன்ஸ்க்கு இந்த vidaamuyarchi எந்த அளவுக்கு பிடிக்கும் தெரியல. மேபி ஏகே ஃபேன்ஸுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. டெக்னிக்கலா இது ஒரு தரமான படம். விஷுவல்ல பங்கம் பண்ணிட்டாங்க. நல்ல சவுண்ட் உள்ள தியேட்டரா போய் இந்த படத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஓவராலா பிரேக் டவுன் படத்தை பார்த்துட்டு இந்த vidaamuyarchiக்கு போனீங்கன்னா டிசப்பாயின்ட்மென்ட்டோட தான் வெளியே வருவீங்க. நீங்க இந்த vidaamuyarchi படத்துக்கு போறீங்களா, எந்த தியேட்டருக்கு போறீங்கன்னு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.